ஏ மாயா, எங்கேயோ அவுட்டிங் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு என்ன காட்டுக்குள்ள நிக்க வச்சிருக்க?
அது காட்டுக்குள்ள நிக்க வச்சிருக்கனா? இது பேர் ஜூடி. இங்க அனிமல்ஸ்லாம் இருக்கும், நம்ம அதெல்லாம் பார்த்து ரசிக்கலாம் தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
ஏய், அப்ப இங்க யானை ஒட்டகச்சிவிங்கெல்லாம் இருக்குமாடி?
ஏய் ஆமாண்டி, இங்க எல்லா அனிமல்ஸும் இருக்கும். நான் ஒன்னொன்னா உன்னை கூட்டின்னு போய் காட்டுறேன், அவசரப்படாதடி.
ஏ மாயா, பின்னாடி பாரு, ஒரு பெரிய குளம் இருக்கு. இதுல ஜாலியா குளிச்சு விளையாடலாம்டி.
என்னது குளத்துல குளிச்சு விளையாட போறியா? அந்த குளத்துல முதல்ல எல்லாம் இருக்கும்டி, அப்படிதான் போய் குதிச்சுட்டு குதிச்சுட்டு போற.
முதல்ல இருக்குமா? அப்ப நம்ம கிட்ட போலாம். ஒரு முதல்ல எட்டி பார்க்கோம்ல, அப்போ அப்படியே selfie எடுத்துட்டு ஓடி போயிடலாம்.
இது முதல்ல கூட selfie எடுக்கிறியா? என்ன விளையாடுறியா நீ?
தூரமா நின்னு எடுக்கலாம்டி.
உனக்கு விஷயமே தெரிய மாட்டேங்குது, ஏன்டி இப்படி பண்ற?
ஏய், selfie எடுக்கிறதுல உனக்கு என்னடி பிரச்சனை?
உனக்கு விஷயமே தெரியலடி. philippines ல ஒரு பையன் இப்படிதான் முதல்ல கூட selfie எடுக்கிறேன்னு போய் கடைசியில முதல்ல வாயிலே மாட்டிக்கினான் தெரியுமா?
ஏய், என்னடி பயமுறுத்துற? என்ன தாண்டி நடந்தது?
அந்த பையன் போட்டிங் போயிட்டு இருந்திருக்கான். தூரத்துல இருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு முதல்ல பொம்மை இருக்க மாதிரி இருக்கு. அது கூட போய் selfie எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஆசையா போயிருக்கான். பக்கத்துல போய் போட்டோ எடுக்கும் போது தான் தெரியுது அது ஒரிஜினல் முதலன்னு. அவன் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே அந்த முதல்ல வந்து அவனை கடிச்சு தண்ணிக்குள்ள இழுத்துருச்சு.
ஏய், அப்புறம் என்னடி ஆச்சு? அவனை காப்பாத்துனாங்களா இல்ல முதல்ல அவனை முழுங்கிடுச்சா?
ஏய் முழுங்கெல்லாம் இல்ல, அரை மணி நேரம் அந்த பையன் முதல்ல கிட்ட தான் மாட்டின்னு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் எப்படியோ காப்பாத்திட்டாங்க. என்ன நிறைய கடிச்சு வச்சிருச்சான். அதனால 50 தையல் போட்டு இப்போ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க.
ஐயோ மாயா, selfie எல்லாம் எடுக்க வேணாம், நம்ம அங்க ஒட்டகச்சிவிங்க பார்க்கலாம் வா.
வா போலாம்.